ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்டியான crispy யான ஒரு omapodi recipe தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த ஓமப்பொடியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓமப்பொடி வந்து ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் சீக்கிரத்தில் நமத்து போன மாதிரி இருக்கும். இந்த ரெண்டும் இல்லாமல் சரியான அளவுகளில் நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஓமம் எடுத்துக்கோங்க. இந்த ஓமம் பார்த்திங்கன்னா ஒரு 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 டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் போதும். நல்லா கையில் அல்லது கல்லில் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது ஊறட்டும். இப்போ ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து மூணு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு கப்பு அளவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம். தலை தட்டி அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இந்த கடலை மாவு நூறு கிராம். கணக்குக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூறு கிராம் கடலை மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சரியான அளவுகள் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் பச்சரிசி மாவை கூட்டிட வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் காயம், ஒரு கால் டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா சிவப்பு மிளகாய் வத்தல் பொடி, அதே சமயத்தில் உப்பு பார்த்தீங்கன்னா முக்கால் டீஸ்பூன் தாராளமாக போதும். அதுக்கு மேலே நீங்கள் சேர்த்துற வேண்டாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு என்ன ஆகும்னா நம்ம இந்த கடலை மாவோட சரியாக கலக்காது. அதனால் கையிட்டு கூட நல்லா இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது ஓமப்பொடி பொரிக்கக்கூடிய அந்த சூடான எண்ணெயிலிருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஹா சூடாக இருக்கிற எண்ணெயை இதில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கரண்டிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கையிட்டு நல்லா மாவில் எல்லா இடங்களையும் அந்த எண்ணெய் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம வந்து இது கடலை மாவில் அவ்வளோ சீக்கிரத்தில் கலந்து கொடுக்காது. அதனால தான் கையிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதே போல் நல்லா விரவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஓமம் ஊற வச்சுருந்த அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்படி வடிகட்டுறதுனால நமக்கு அந்த நம்ம அச்சில் வச்சு புளியும் பொழுது அந்த ஓமம் வந்து அதில் அடைபட்டுரும். அதனால தான் இப்படி வடிகட்டி புழிஞ்சு நீங்கள் வந்து செய்யும் பொழுது ஈஸியாக உங்களுக்கு புளியறதுக்கு வரும். இப்போ தேவையான தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரவி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கடலை மாவை பொறுத்து இருக்குது. நான் வந்து இது கடலை பருப்பை நான் வந்து மிஷினில் கொடுத்து திரித்து எடுத்து வச்சுருக்கேன். கடையில் உள்ள மாவுனா கலப்படம் இல்லாத கடலை மாவு பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா சலிச்சுக்கோங்க. எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் முறுக்குக்குன்னு சரி எதுனாலும் சரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா இதே போல் கட் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப நகத்தியமாகவும் இல்லாமல் இதே போல் விரவி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டி வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த கடலை மாவு ரொம்ப பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். அதனால் முதலே இப்படி உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அச்சில் வச்சு புளியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ காமிக்கிற இந்த உலக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இடியாப்ப உலக்கு தான். நீங்கள் சின்ன கண் உள்ள அச்சில் புழிஞ்சா கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்ம கடாய் வந்து அலுமினிய கடாயாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா சின்ன கண்ணில் வச்சு புளியும் பொழுது சட்டுன்னு செவந்து போயிடும். அதனால தான் நீங்கள் உங்களுடைய ஆப்ஷன் தான், நீங்கள் சின்ன கண்ணில் புழிஞ்சாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய கண்ணு உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் நல்ல ஒரு அரை அளவு அல்லது முக்கால் அளவுக்கு மாவை எடுத்துட்டு இதே போல் நீங்கள் எண்ணெயில் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெய் காய்ச்சல் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஹை ஹீட்டில் இருக்கணும். ஒரு சின்ன துண்டை இப்படி ப்ரெஸ் பண்ணி போட்டு பார்க்கவும் அது உடனடியாக மேலே எலும்பி வந்துட்டால் அது நல்ல எண்ணெய் காய்ச்சலில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்ம இப்படி புளியும் பொழுது நல் இது என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஹை ஹீட்டில் வச்சு புளியறதை இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கேன். எப்படி ஆவி அடிக்குன்னு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், முதல்ல ஹை ஹீட்டில் வச்சுட்டு புளியும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு புளிங்க. அப்போ தான் கையில் உங்களுக்கு அந்த ஆவி அடிக்காது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு மேலே அப்படி நல்லா பொரிஞ்சு பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். பயப்பட வேண்டாம், தன்னாப்பில் அது அடங்கிரும். அப்புறம் ஓமப்பொடி மேலே நல்லா எலும்பி வரவும் உடனே திருப்பி விட வேண்டாம். அது வந்து நல்லா சுற்றி சுற்றி விட்டு இதே போல் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. ஒவ்வொரு கடாயை பொறுத்து இருக்குது. ஒரு நாற்பது செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக அதை எடுக்க அந்த கரண்டியில் எடுக்க வரணும். எடுக்க வரும்போது மட்டும் நீங்கள் திருப்பி போடுங்க. அப்படி திருப்பி ஒரு நாற்பது செகண்ட் போட்டு அந்த நிறம் கொஞ்சம் மாறவும் எடுத்துருங்க. முதலே ம ரொம்ப கலராக இருக்கணும்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த கடலை மாவில் இருக்கிற ரா ஸ்மெல் உங்களுக்கு வந்துடும். அதனால் நல்லா எண்ணெயில் பொரித்து மாற்றி மாற்றி போட்டு இதே போல் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இந்த ஓமப்பொடி எப்படி வெந்துருச்சுங்கிறத நம்ம பார்க்கணுன்னா நம்ம அப்படியே திருப்பி போட்டு நல்லா வெந்து வரும் பொழுது அந்த எண்ணெயோடைய சலசலப்பு அப்படியே அடங்கும். அந்த சமயம் நீங்கள் எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு நல்ல ஒரு எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்கள் நிறமாக இருக்கணும்னு எடுக்க வேண்டாம் முன்னக்கூட்டியே. அப்படி எடுத்தீங்கன்னா அந்த கடலை மாவில் அந்த ரா ஸ்மெல் வந்து அப்படி இந்த ஓமப்பொடியில் இருக்கும். அதனால் நல்லா இதே போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. அதே போல் நம்ம இப்படி புழிஞ்சு விடும் பொழுது என்ன பண்ணுங்க, அந்த அச்சில் பின்னால் இருக்கிறத எடுத்து விடணும்னு நினைக்க வேண்டாம். அதை அப்படியே அடுத்த செட்டுக்கு நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு புழிஞ்சு காமிச்சிருக்கேன். பிகினர்ஸாக இருக்கவங்க நீங்கள் ஒருவேளை அலுமினிய கடாய் கனமாக இல்லாமல் குறைஞ்ச கனமாக இருக்கிற கடாயாக இருந்தால் கொஞ்சம் மெதுவாக மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு புளிங்க. கையில் ஆவி அடிக்காமல் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தடு. இதே போல் எண்ணெயை இப்படி சுற்றி விட்டுட்டு கூட நீங்கள் புளியலாம். ஆனால் பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. நீங்கள் நார்மலாகவே கையை நம்ம உலக்கில் வந்து மாவை வச்சு அப்படி சுற்றி புழிஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் ஒரு செட்டு இப்படி எடுக்கவும் என்ன பண்ணுங்கள், மீதி உள்ள அந்த சிலும்பு அந்த கிடக்கிற அந்த ஓமப்பொடியை எடுத்து தூர எடுத்துருங்க. இல்லாட்டா இதுக்கு மேலே அது ரொம்ப செவந்துக்கிட்டே வரும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஒரு omapodi recipe ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நான் கீ நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஆல்ரெடி என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா Diwali snacks ரெசிபி நிறைய போட்டிருக்கேன். செட்டிநாடு தேங்குழல் ரெசிபி, இதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா காரச்சோ, ரிப்பன் பக்கோடா எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த சத்தத்தை மட்டும் கேட்டு பாருங்கள் எவ்வளோ crispy யாக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா மிச்சருக்கும் இதுதான் பேஸ் பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் பொடி சின்ன கண்ணு உள்ள அச்சுலையும் தாராளமாக புளியலாம். ஆனால் புளியும் பொழுது எண்ணெயை கொஞ்சம் மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு செவந்து போகாமல் சூப்பராக வரும். இந்த சத்தம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கேரி பேக்கில் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பாக்ஸில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறீங்களோ அதில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடலை மாவுடைய அளவு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தட்டி எழுந்து அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நூறு கிராம், ஒரு கப்பு வந்து நூறு கிராம் கணக்குக்கு நம்ம இப்போ முந்நூறு கிராம் கடலை மாவு சேர்த்துருக்கோம். இது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்து அதே கப்பில் அரை கப்பு பச்சரிசி மாவு, அதே போல் தான் கால் டீஸ்பூன் மற்றப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் காயப்பொடி, ஓமத்தண்ணி எல்லாமே விட்டு தான் இதில் செஞ்சு பார்த்தேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக சூடாக சாப்பிடும் பொழுது இந்த ஓமப்பொடி நல்ல ரொம்ப சூப்பராக crispy யாக இருந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆன மாதிரி ஆயிருச்சு. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு நம்ம காரா பூந்திக்கு கூட இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே மாவை நல்லா கரைச்சிக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.